யுவன் சங்கர் ராஜா மியூசிக் வேர்ல்டில் தனக்குன்னு தனி இடத்தை பதிச்சுக்கிட்டாலும், அவருக்கு சொந்தமான நிறைய ரசிகர்களை சேமிச்சுக்கிட்டாலும் அவருடைய சொந்த வாழ்க்கையில ஏகப்பட்ட மாறுதல்கள் நடந்துருச்சு. இதுக்கு முன்னாடி அவர் ரெண்டு திருமணங்கள் செஞ்சாரு, ரெண்டுமே தோல்வியில முடிஞ்சிருச்சு. அதுக்கு நடுவில் அவங்க அம்மாவுடைய மரணம் அவரை ரொம்பவே உலுக்கிடுச்சு. அந்த விரக்தியில மதம் மாறி இஸ்லாம் மதத்துக்கு சேர்ந்தாரு. அது மட்டும் இல்லாம தன்னோட பெயரையும் இஸ்லாம் மதம் சார்பா மாத்திக்கிட்டாரு. இந்த மாதிரி விஷயங்கள் தொடர்ந்து எல்லாராலையும் பேசப்பட்டுட்டே வந்துச்சு. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜாவுடைய மகள் யுவன் சங்கர் ராஜாவோட சகோதரி bhavatharini என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட ஃபேஸ்புக் வலைத்தளத்துல ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று போட்டிருந்தாங்க. அதுல, ஆமா, என்னுடைய சகோதரர் இஸ்லாம் மதத்துக்கு மாறிட்டாரு, இதனால வீட்டில் ஆரம்பத்துல கொஞ்சம் சலசலப்பு இருந்தாலும் நான், அப்பா, அண்ணன் எல்லாருமே இதுக்கு ஒத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் யுவன் சங்கர் ராஜா மூணாவதா திருமணம் செய்ய போறாரு தான், யாரும் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா ஏற்கனவே அவர் செஞ்ச ரெண்டு திருமணங்கள் தோல்வியில முடிஞ்சிருச்சு, இதுல தனிப்பட்ட காரணம் வேற எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யுவன் சங்கர் ராஜா தன்னோட சொந்த முயற்சியிலேயே புது புது ஸ்டைலில் மியூசிக்கெல்லாம் வெளியிட்டு அப்பாவோட ஸ்டைல்லேருந்து தனிச்சு இருக்காரு. நூறு படங்களுக்கு மேலே இசையமைச்சிருக்காரு. அவர் யாருக்குமே எந்த தீங்கும் நினைச்சது கிடையாது. அது மட்டும் இல்லாம அவருக்கு குழந்தையும் கிடையாது. இப்படியெல்லாம் இருக்கும்போது அவருடைய எக்ஸ் சொந்தங்களே வந்து அவரை கிரிட்டிசைஸ் பண்றது எங்க எல்லாருக்குமே மன வருத்தத்தை அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜாவை யார் என்ன விமர்சனம் பண்ணாலும் அவருடைய ட்ராக்ல ஒரு பெரிய மியூசிக் டைரக்டர் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காரு. அதை கண்டிப்பா ப்ரூவ் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.